வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் இடையே ஃபைட்டு அப்படின்னு தினகரன் நேற்று ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருந்தாங்க. இந்த அன்னபூரணா ஹோட்டல் ஓனர் விவகாரம் இருக்குல்ல, ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்டது நிதியமைச்சர்கிட்ட, அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆனிச்சு. அந்த வீடியோவை ஷேர் பண்ணதே அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நினைக்கிறாங்க. அதனால அண்ணாமலை மீது அப்பையிலிருந்தே அவங்களுக்கு கோபம் இருக்கு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, பாஜக நிர்வாகிகள் மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல அண்ணாமலை கலந்துக்கல. அந்த மீட்டிங்லேயே அண்ணாமலையை விமர்சனம் பண்ணியிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படின்னு தினகரன் ஆர்டிக்கலை வெளியிட்டிருந்தாங்க. இன்னைக்கு தினகரன் என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்கன்னா, அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் நிதியமைச்சருக்கு பலார் கேள்வி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை உங்க தலைமையில் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினோரு விழுக்காடுக்கு அதிகமான வாக்குகளை அண்ணாமலை வாங்கி கொடுத்தாரு பிஜேபிக்கு தமிழ்நாட்டில். அதை விட ஒரு ஓட்டு உங்களால கூட வாங்கி தர முடியுமா அப்படின்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள் கேள்வி அப்படின்னு தினகரன் தலைப்பு கொடுத்துருக்காங்க. மேலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் நடந்த மீட்டிங்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் அண்ணாமலையை கட்சியை சீரழித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காங்க. தனி மனித துதி பாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலையை மறைமுகமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் தினகரன் ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ தினகரனுடைய ஆர்டிக்கலை ரொம்ப பெருசாக எடுத்து வச்சு பேச வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா தினகரன் மட்டும் இதை சொல்லலையே, புதிய தலைமுறையும் சொல்லியிருக்காங்க பாருங்க அப்படின்னு ரெண்டு மூணு நண்பர்கள் நம்மளுக்கு பதிவை ஷேர் பண்ணுறாங்க. புதிய தலைமுறையிலையும் தினகரன் என்ன சொன்னாங்களோ அதை டிட்டோவா புதிய தலைமுறையும் சொல்லியிருக்காங்க. தினகரன் அதிகாரப்பூர்வமான திமுக பேப்பரு, புதிய தலைமுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழக மீடியாக்கள்லாம் அன்அஃபிஷியல் திமுக சொம்பு மீடியாக்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னும் பாஜகவினர் கவுண்டர் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பாஜக தொண்டர்களுக்கு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அண்ணாமலை கிட்டேயே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹிந்து முன்னணி ஏற்பாடு செஞ்ச நிகழ்ச்சியில் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில செய்தியாளர்கள் இது குறித்து கேள்வி கேட்டிருக்காங்கங்க. இது மாதிரி பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் உங்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்களே, உங்க மேல பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு அண்ணாமலை கிட்ட நிருபர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அண்ணாமலை மறுக்கலை. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல்ல இதெல்லாம் இருக்க தானே செய்யும், நாலு பேர் நல்லது சொல்லுவாங்க, நாலு பேர் நம்மளை பத்தி கெட்டது சொல்லுவாங்க, பாலிடிக்ஸ்ல இதெல்லாம் சாதாரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசி பேசியிருக்காரு. அப்போ அண்ணாமலை அந்த நிகழ்வை மறுக்கலை, பாலிடிக்ஸ்ல இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரா, இதுதான் கவலையை ஏற்படுத்துது. அப்போ உண்மையிலேயே மீட்டிங்ல அண்ணாமலை குறித்து மறைமுகமாக மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருப்பாங்களோ அப்படின்னு சில கேள்விகள், சந்தேகங்கள் உருவாகுது. ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா மத்திய நிதி அமைச்சர் அவங்க இந்தியாவுக்கு எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் இந்தியாவுடைய நிதியமைச்சர்களுடைய லிஸ்ட்டில் நீங்கள் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா ஆகச்சிறந்த நிதியமைச்சர் நிர்மலா மேடம் தான். ஏன்னா அவங்களுடைய காலகட்டத்தில் தான் கோவிடை நம்ம ஃபேஸ் பண்ணோம். கோவிட் காலகட்டத்தில் இந்திய பொருளாதாரத்தை ரொம்ப ஸ்டேபிளாக வச்சுருந்தாங்க. இப்போ வரைக்கும் இன்ஃப்ளேஷன் இந்தியாவில் கண்ட்ரோலில் இருக்குது. இது மாதிரி பொருளாதாரத்தில் இப்போ கூட பாருங்கள், ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் ப்ரிடிக்ட் பண்ணதை விட அதிகமாக நம்மளுடைய ஜிடிபி க்ரோத் இருக்குது. ப்ரிடிக்ட் பண்ணது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், ஆனால் வந்திருக்கிறது செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ். அப்போ மேடமுடைய கைடன்ஸில் இந்தியா நல்ல டெவலப் ஆகிருக்கு. ஒரு பக்கத்து மேடம், இன்னொரு பக்கத்து அண்ணாமலை, தமிழக பாஜக தொண்டர்களுடைய சிங்கம், தமிழக பாஜகவுடைய தொண்டர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணாமலை. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையேயான மோதல்ல யார் பக்கம் நிற்கிறது, யார் பக்கம் சரின்னு சொல்றது? இன்டர்னல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுனால அண்ணாமலை கட்சியை ஒழித்து விட்டார் அப்படின்னு ஒருவேளை மேடம் சொல்லியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக அது தவறான ஒரு புரிதலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். த்ரீ பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜில் இருந்த பார்ட்டியை லெவன் பர்சன்டேஜுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினவர் அண்ணாமலை. அதனால அண்ணாமலையுடைய ரூட்டை ஃபாலோ பண்ணால் லெவன் பர்சன்டேஜிலிருந்து ஆதரவு கூட தான் செய்யுமே தவிர டெஃபினட்டாக குறையாது. அண்ணாமலை சீரழிந்து இருந்த தமிழக பாஜகவை நல்ல ஒரு பீக்கில் கொண்டு போய் நிப்பாட்டினாரு அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இன்னொரு விஷயம் என்னன்னா, தனி மனித துதி பாடக்கூடாது. அண்ணாமலைக்கு தனி மனித துதி வந்து நிறைய பேர் பாடி இருக்காங்க, அப்படி பாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசியதாக செய்திகள். நார்மலா இப்போ பிரதமர் மோடி அவர்கள் என்னைய புகழ்ந்து பேசுங்க, என்னைய வந்து பாராட்டி பேசுங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாரா? ஆனால் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் நரேந்திர மோடியை பாராட்டுறாங்க. காரணம் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படி, அவருடைய செயல் அப்படி. அதே மாதிரி தான் அண்ணாமலையும். அண்ணாமலை தமிழகத்தில் மாநில தலைவராக அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவருடைய செயலில் அவர் நிரூபிச்சிருக்காரு. அதனால அவருக்கு நிறைய பேர் துதி பாடுறாங்க. அண்ணாமலைக்கு துதி பாடுறவங்க நிர்வாகிகளாக டெஃபினட்டாக இருக்க மாட்டாங்க. நிறையா நிர்வாகிகள் அண்ணாமலையுடைய புகைப்படத்தையே பயன்படுத்தாம பேனர் அடிக்கிறாங்க. அதனால் நிர்வாகிகள் அதை பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் தொண்டர்கள் பண்ணுவாங்க. ஏன்னா அண்ணாமலை செஞ்சிருக்காரு, அவருடைய செயலை அவர் காட்டியிருக்காரு. அதனால டெஃபினட்டாக துதி பாடுறது, இது மாதிரி அவரை புகழ்றது, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இப்போ நான் சொல்லலையா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் ஆகச்சிறந்த நிதியமைச்சர்களில் ஒருத்தங்க அப்படின்னு நான் சொல்லலையா? ஏன்னா அது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ். அப்போ அரசியல் அப்படின்னு வந்துட்டா அங்கே தனி மனித துதி அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கும். அந்த தனி மனித துதி ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடாது, நேச்சுரலாக இருக்கணும். அந்த நேச்சுரலாக மோடிக்கும் இருக்குது, அண்ணாமலைக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால இப்போ இந்த விவகாரத்தில் நீங்களே கருத்தை சொல்லுங்க கமெண்ட் செக்ஷனில். இந்த விவகாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.